ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி மூன்று யோகமும் வெங்காயமும் பாம்பு கடியின் என்று ஷாமா குணமாக்கப்படுதல் வாந்தி வேதியின் அதாவது காலரா கட்டளைகள் மீறப்பட்டன குரு பக்திக்கு கடுமையான சோதனை முன்னுரை உண்மையிலேயே இந்த ஜீவன் அதாவது மனித ஆத்மா சத்துவம் ராஜசம் தாமசம் என்ற மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறது ஆனால் மனிதன் மாயையால் மறைக்கப்பட்டு தனது இயற்பண்பான சச்சிதானந்த பெருநிலையை மறந்து தானே செய்விப்பவனும் அனுபவிப்பவனும் என்று நினைத்துக் கொண்டு இவ்வாறாக முடிவற்ற இடர்பாடுகளில் தன்னைத்தானே சிக்க வைத்துக் கொள்கிறான் விடுவித்துக் கொள்ளும் வழியும் அவனுக்கு புலப்படுவதில்லை குருவின் பாதங்களில் செலுத்தும் அன்பான பக்தி ஒன்றே விடுதலை அடைவதற்கான ஒரே வழி சாயி பிரபு என்னும் மகத்தான விளையாட்டுக்காரர் அல்லது நடிகர் தம் அடியவர்களை மகிழ்வித்தார் அவர்களை தாமாகவே தமது பண்புருவாகவே மாற்றம் செய்து கொண்டார் முன்னரே குறிப்பிடப்பட்ட காரணங்களால் சாய்பாபாவை நாம் ஒரு அவதாரமாகவே கருதுகிறோம் ஆனால் தான் கடவுளின் பணிவுள்ள ஒரு சேவகன் என்றே அவர் எப்போதும் கூறினார் அவர் தாமே ஒரு அவதாரமான போதும் கூட எங்கனம் திருப்தியான வகையில் மக்கள் நடந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் தாங்கள் தங்கள் பணித்துறை இடத்திற்கேற்ற அதாவது வருணாசிரம தர்மத்திற்கேற்ப கடமைகளை செய்ய வேண்டும் என்று வழிகாண்பித்தார் அவர் ஒருபோதும் எந்த வகையிலும் மற்றவர்களை போட்டியிட்டு மேம்படும் முயற்சியை கொண்டதில்லை அல்லது தமக்காக ஏதேனும் செய்யும்படி அவர்களை கேட்டதும் இல்லை இந்த உலகின் அசையும் அசையா பொருட்கள் யாவற்றிலும் கடவுளை கண்ட அவருக்கு பணி உடைமையே மிகவும் பொருத்தமான ஒன்றாகும் ஒருவரையும் அவர் புறக்கணித்ததில்லை அல்லது மதிக்காமல் இருந்ததில்லை நாராயணனை அதாவது கடவுளை சர்வ ஜீவராசிகளிடமும் கண்டார் நான் கடவுள் என்று ஒருபோதும் அவர் சொன்னதில்லை ஆனால் தான் ஒரு பணிவுள்ள சேவகன் என்றும் எப்போதும் அவரை நினைவில் வைத்திருப்பதாகவும் கூறினார் அல்லா மாலிக் அதாவது இறைவனே எஜமானன் என்று எப்போதும் உச்சரிப்பார் பல்வேறு வகையான முனிவர்களை எல்லாம் நமக்கு தெரியாது எங்கனம் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்ன செய்கிறார்கள் எதை சாப்பிடுகிறார்கள் என்பதெல்லாம் நாம் அறியோம் அறியாமையில் உள்ள பிடிக்கப்பட்ட ஆன்மாக்களை விடுவிப்பதற்காக கடவுள் அருளால் அவர்கள் இந்த உலகத்தில் தங்களை அவதரித்துக் கொள்கிறார்கள் நல்வினைகளின் சேமிப்பு ஏதேனும் நமது கணக்கில் இருக்குமானால் முனிவர்களின் கதைகள் அல்லது லீலைகளை கேட்பதற்கு நமக்கு ஒரு ஆர்வம் அல்லது சுவாரஸ்யம் ஏற்படுகிறது அல்லாவிடில் கேட்பதற்கு ஆர்வம் எழாது இந்த அத்தியாயத்தின் முக்கிய கதைகளுக்கு இப்போது திரும்புவோம் யோகமும் வெங்காயமும் நானா சாஹேப் சாந்தோர்கருடன் ஒருமுறை ஷிறுடிக்கு ஒரு யோக பயிற்சியாளர் அதாவது யோக சாதகர் வரும்படி நேரிட்டது பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் உள்ளிட்ட எல்லா யோக புத்தகங்களையும் அவர் கற்றிருந்தார் எனினும் யோகத்தில் நடைமுறை அனுபவம் ஏதும் அவருக்கு இல்லை தமது மனதை ஒருமுகப்படுத்தி குவிக்கவும் சமாதி நிலையை ஒரு சிறிது நேரம் ஏதவும் கூட அவரால் முடியவில்லை சாய்பாபா தம்பால் மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் நீண்ட நேரம் சமாதி நிலையை எய்துவதற்கு அவர் தமக்கு வழிகாட்டுவார் என்று நினைத்தார் உள்ளத்தில் இந்த குறிக்கோளுடன் அவர் ஷிருடிக்கு வந்தார் மசூதிக்கு அவர் சென்றபோது சாய்பாபா ரொட்டியை வெங்காயத்துடன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதைக் கண்டார் இதை கண்ணுற்ற அவருக்கு மனதில் ஓர் எண்ணம் எழுந்தது மக்கி போன ரொட்டியுடன் பச்சை வெங்காயத்தை உண்டு கொண்டிருக்கும் இந்த மனிதர் எங்கனம் எனது தொல்லைகளுக்கு விடை கண்டு எனக்கு உதவி செய்ய முடியும் சாய்பாபா அவரது உள்ளத்தை படித்தறிந்து நானா சாஹேப்பை நோக்கி இங்கனம் கூறினார் ஓ நானா வெங்காயத்தை ஜீரணிக்கு மாற்றல் உள்ளவன் மட்டுமே அதை உண்ண வேண்டும் மற்ற ஒருவரும் அங்கனம் செய்யக்கூடாது இந்த குறிப்பை கேட்ட யோகி ஆச்சரியத்தால் செயலிழந்தார் பின்னர் பூரண சரணாகதியுடன் பாபாவின் பாதங்களில் விழுந்தார் தூய திறந்த உள்ளத்துடன் தனது தொல்லைகளைக் கேட்டு பாபாவிடமிருந்து அவைகளுக்கு விடையும் பெற்றார் இவ்வாறாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடையப்பெற்று பாபாவின் உதி ஆசிர்வாதங்களுடன் அவர் ஷிருடியை விட்டு புறப்பட்டார் பாம்பு கடியின் என்று ஷாமா குணமாகுதல் இந்த கதையை தொடங்கும் முன்பாக ஹேமத் பந்த் ஜீவனை கிளிக்கு மிக நன்றாக ஒப்பிடலாம் என்றும் ஒன்று உடம்பின் உள்ளும் மற்றொன்று கூட்டின் உள்ளுமாக இரண்டுமே கட்டுண்டிருக்கின்றன என்றும் கட்டுண்டு கிடக்கும் அவைகளது தற்போதைய நிலையே அவைகளுக்கு ஏற்ற நன்மையானது என்று அவைகள் கருதுவதாகவும் கூறுகிறார் உதவியாளர் ஒருவர் அதாவது குரு வரும்போது கடவுள் அருளால் அவைகளின் கண்ணை திறந்து அவைகளின் கட்டுகளில் நின்று அவைகளை விடுவிக்கும் போது மட்டுமே அவைகளின் கண்கள் இன்னும் பெரியதும் சிறந்ததுமான வாழ்க்கைக்கு திறந்துவிடப்படுகிறது இத்துடன் அவர்கள் முன்னையே வரையறையை உடைய வாழ்க்கையை ஒப்பிட்டால் அது சூன்யமே ஆகும் கடந்த அத்தியாயத்தில் மிரிகருக்கு நேரிடவிருந்த பேராபத்தினை எங்கனம் பாபா அறிந்திருந்தார் என்பதையும் அதிலிருந்து எங்கனம் அவரை காப்பாற்றினார் என்பதையும் கண்டோம் இதைவிட சிறப்பான கதை ஒன்றினை இப்போது வாசகர்கள் கேட்பார்களாக ஒருமுறை ஷாமாவை நச்சு பாம்பு ஒன்று கடித்துவிட்டது அவரது கையில் உள்ள சுண்டு விரலில் கடிபட்டு விஷம் உடம்பு முழுக்க பரவத் தொடங்கியது ஷாமாவும் தாம் விரைவில் இறந்து விடுவோம் என்று எண்ணும் அளவிற்கு வலியும் அவ்வளவு தீவிரமானதாய் இருந்தது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அடிக்கடி அனுப்பப்படும் விட்டோபா கடவுளிடம் அவரது நண்பர்கள் அவரை எடுத்துச் செல்ல முயன்றனர் ஆனால் ஷாமா மசூதிக்கு தமது விட்டோபாவிடம் அதாவது சாய்பாபாவிடம் ஓடி வந்தார் அவரை பார்த்ததும் பாபா திட்டவும் கண்டிக்கவும் தொடங்கினார் அவர் மூர்க்கமடைந்து ஓ இழிந்த பதுர்த்தியா அதாவது பூசாரியே மேலே ஏறாதே அங்கனன் ஏறினாயோ ஜாகிரதை என்று கர்ஜித்தார் பின்பு போ அப்பாலே கீழரங்கு என்றார் இங்கனம் பாபா சீற்றத்தினால் சிவந்திருப்பதை பெரிதும் குழப்பமடைந்து ஏமாற்றம் அடைந்தார் அவர் தமது சாய்பாபாவை அடைக்கலம் என்றும் எண்ணியிருந்தார் ஆனால் விரட்டப்பட்டால் அவர் எங்கே போவார் உயிர் வாழ்வதன் நம்பிக்கை அனைத்தையும் இழந்து அமைதியாயிருந்தார் சிறிது நேரத்திற்கு பின் பாபா சாதாரணமாகவும் அமைதியாகவும் ஆனார் அப்போது ஷியாமா மேலே சென்று அவர் அருகில் அமர்ந்தார் பின்னர் பாபா அவரிடம் பயப்படாதே எள்ளளவும் கவலைப்படாதே கருணை உள்ள பக்கிரி உன்னை காப்பாற்றுவார் போய் வீட்டில் அமைதியாக அமர்ந்திரு வெளியில் செல்லாதே என்னை நம்பு பயப்படாமல் இரு கவலைப்படாதே என்று கூறினார் பின்னர் அவர் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார் அதன் பின்னர் அவர் அதாவது ஷாமா எதை விரும்புகிறாரோ அதை உண்ண வேண்டும் என்றும் வீட்டில் நடையுடையாக இருக்க வேண்டும் என்றும் ஆனால் படுத்து உறங்கவே கூடாது என்றும் குறிப்புகளுடன் தாத்தியா பாட்டியலையும் காகா சாஹேப் தீட்சித்தையும் உடனேயே பாபா அனுப்பினார் இவுரைகள் பின்பற்றப்பட்டன என்றும் சிறிது நேரத்தில் ஷாமா குணப்படுத்தப்பட்டார் என்று கூறவும் வேண்டுமோ இது சம்பந்தமாக நினைவில் வைக்க வேண்டியது ஒன்றுதான் பாபாவின் மொழிகள் அதாவது போ அப்பாலே ஓடு கீழறங்கு என்னும் ஐந்தெழுத்து மந்திரம் எழுந்த வாரியாக அது காணப்பட்டார் போல ஷாமாவை நோக்கி கூறப்பட்டதல்ல அவை ஷாமாவின் உடலினுள் புகுந்து இரத்த ஓட்டத்துடன் கலக்க வேண்டாம் என்று பாம்பிற்கும் அதன் விஷத்திற்கும் இடப்பட்ட நேரடி கட்டளைகளாகும் மந்திர சாஸ்திரத்தில் நல்லறிவு திறமுடைய பிறர்களைப் போன்று எவ்வித மந்திர இடப்பட்ட தண்ணீரையோ அரிசியையோ உபயோகிக்க வேண்டி இருந்ததில்லை அவர்தம் சொற்களை ஷாமாவின் உயிரைக் காப்பதில் மிகச்சிறந்த பயனுள்ளவையாய் இருந்தன இந்த கதையையும் அதை போன்றவற்றையும் கேட்கும் எவனும் சாய்பாபாவின் பாதங்களில் உறுதியான நம்பிக்கை அடையப் பெறுவான் மாயை என்னும் பெருங்கடலை கடப்பதற்கு பாபாவின் பாதங்களை எப்போதும் நினைவில் வைத்திருப்பதே ஒரே வழியாகும் காலரா வியாதி ஒருமுறை ஷிரடியில் காலரா நச்சுத்தன்மை மிகுந்து தாண்டவமாடியது ஊர்க்காரர்கள் மிகவும் பயந்து புறத்தே உள்ள மக்கள் தொடர்பை எல்லாம் நிறுத்திக் கொண்டனர் பஞ்சாயத்தார் கூடி வியாதி தடுப்பிற்கும் ஒழிப்பிற்கும் இரண்டு கட்டளைகளை ஏற்படுத்தினர் அவையாவன ஒன்று எவ்வித எரிபொருளும் அதாவது விறகு வண்டியும் கிராமத்திற்குள் வர அனுமதிக்கக்கூடாது இரண்டு அங்கு ஒரு ஆடு கூட கொல்லப்படக்கூடாது எவரேனும் இந்த கட்டளைகளுக்கு படியாமல் இருந்தால் கிராம பஞ்சாயத்தார்களாலும் அதிகாரிகளாலும் அபராதம் விதிக்கப்படுவர் இவைகளெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை என்று பாபா அறிந்தவராதலால் காலரா கட்டளைகளை சிறிதளவும் லட்சியம் செய்யவில்லை இந்த கட்டளைகள் அமுலில் இருக்கும்போது ஒரு எரிபொருள் வண்டி அங்கு வந்து கிராமத்திற்குள் நுழைய விரும்பியது கிராமத்தில் எரிபொருள் பஞ்சம் இருந்தது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது என்றாலும் மக்கள் எரிபொருள் வண்டியை விரட்ட ஆரம்பித்தனர் பாபாவிற்கு இவையெல்லாம் தெரிய வந்தன அவர் அவ்விடத்திற்கு சென்று வண்டிக்காரனை மசூதிக்கு ஓட்டி வரும்படி கூறினார் பாபாவின் செய்கைக்கு எதிராக ஒருவருக்கும் குரல் எழுப்ப தைரியமில்லை தமது துணிக்கு அவருக்கு எரிபொருள் தேவைப்பட்டது எனவே அவர் அதை வாங்கினார் அக்னிஹோத்ரி தனது புனித நெருப்பை தன் வாழ்நாள் முழுவதும் எரிய விடுவது போன்றே பாபா தமது துணியை இரவும் பகலும் எரிய விட்டார் இதற்காக அவர் எப்போதும் எரிபொருளை சேமித்து வைத்திருந்தார் பாபாவின் வீடான மசூதி அனைவருக்கும் தடைகளற்றும் திறந்து வைக்கப்பட்டும் இருக்கும் அதற்கு பூட்டோ சாவியோ கிடையாது அங்கிருந்து சில ஏழை மக்கள் தங்கள் உபயோகத்திற்காக விறகை எடுத்துக் கொண்டு போவதும் பழக்கம் பாபா இதைக் கண்டு முணுமுணுக்கவில்லை பிரபஞ்சம் அனைத்திலும் கடவுள் வியாபித்திருந்ததை அவர் கண்டார் எனவே எவருடனும் அவர் பகையோ கெட்ட எண்ணமோ கொண்டதில்லை முழுவதுமாக துறந்தவராயினும் மக்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும் பொருட்டு அவர் இல்லறத்தார் போன்று வாழ்ந்தார் குரு பக்திக்கு கடுமையான சோதனை இரண்டாவது காலரா கட்டளை பாபாவினால் எங்கனம் செயல்படுத்தப்பட்டது என்பதை தற்போது காண்போம் கட்டளை அமுலில் இருக்கும் போது யாரோ ஒருவர் மசூதிக்கு ஒரு ஆட்டை கொண்டு வந்தார் அது பலவீனமாயும் மூப்புடனும் இறக்கப்போகும் போகும் தருவாயிலும் இருந்தது இந்த தருணத்தில் மாலிகானை சேர்ந்த பக்கீர் பீர் முகமது என்ற படே பாபா அருகில் இருந்தார் சாய்பாபா அவரை அதை ஒரே வெட்டில் வெட்டி பலியிட்டு சமர்ப்பிக்கும்படி கேட்டார் இந்த படே பாபா என்பவர் சாய்பாபாவால் மிகவும் மதிக்கப்பட்டவர் சாய்பாபாவின் வலது புறத்திலேயே அவர் எப்போதும் அமர்ந்திருந்தார் ஹுக்காவை அவர் முதலில் குடித்த பின்பு அது பாபாவிற்கு பிறருக்கும் அளிக்கப்படும் மத்தியான உணவு வேளையின் போது கறி வகைகள் எல்லாம் பரிமாறப்பட்ட பின்பு பாபா படே பாபாவை மரியாதையுடன் கூப்பிட்டு தமது இடப்பக்கத்தில் அமர்த்திய பின்பு எல்லோரும் உண்டனர் தட்சணையாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து பாபா அவருக்கு தினசரி ஐம்பது கொடுத்து வந்தார் அவர் போகும்போது பாபாவும் நூறு அடி தூரம் வரை அவருடன் கூட செல்வார் பாபாவிடம் அவருக்கு இருந்த அந்தஸ்து அத்தகையது ஆட்டை வெட்டும்படி பாபா அவரிடம் கேட்டபோது அவர் அதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் எதற்கும் பயனின்றி அது ஏன் கொல்லப்பட வேண்டும் என்று அவர் கேட்டார் பின்னர் பாபா ஷியாமாவை அதனை கொல்லும்படி கொண்டார் ராதாகிருஷ்ண இடம் சென்று கத்தி ஒன்றை அவளிடமிருந்து வாங்கி வந்து அதை பாபாவின் முன்னால் வைத்தார் கத்தி எதற்காக வாங்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த மாயி அதை திரும்ப எடுத்துக்கொண்டாள் பின்னர் ஷியாமா மற்றொரு கத்தியை பெறுவதற்காக சென்று உடனே திரும்பி வராமல் காகா சாஹேப் தீட்சித்தின் வாதாவில் தங்கிவிட்டார் அப்போது காகா சாஹேப்பின் முறை வந்தது அவர் நல்ல தங்கம் தான் என்பதில் ஐயம் இல்லை என்றாலும் பரீட்சிக்கப்பட வேண்டும் கத்தியை வாங்கி வந்து ஆட்டை கொல்லும்படி பாபா பா கேட்டார் அவர் சாதேவின் வாதாவுக்கு சென்று ஒரு கத்தியுடன் திரும்பி வந்தார் பாபா ஏவியதும் கொல்வதற்கு தயாராக இருந்தார் தூய பிராமண குடும்பத்தில் பிறந்த அவருக்கு தமது வாழ்க்கையில் கொலையை பற்றியே தெரியாது ஹிம்சை செயலுக்கு முற்றும் அவர் எதிரான போதும் ஆட்டை கொல்வதற்கு தன்னைத்தானே தைரியப்படுத்திக் கொண்டார் முகமதியரான படைய பாபா அதை கொள்வதற்கு விருப்பமற்றவராய் இருப்பதையும் இந்த தூய பிராமணர் அதை கொள்வதற்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டிருப்பதையும் கண்ட அனைவரும் அது செய்யப்பட்டனர் தன் வேட்டியை இருக கட்டிக்கொண்டு கையை கத்தியுடன் தூக்கிக் கொண்டு பாபாவின் முடிவான அனுமதி குறிப்புக்காக அவரை பார்த்தார் பாபா எதை நினைத்துக் கொண்டிருக்கிறாய் ம் வெட்டு என்றார் பின்னர் கைகளை வெட்டுவதற்கு தயாராக கீழே இறக்கப்படவிருந்த அதே தருணம் பாபா நிறுத்து நீ இவ்வளவு இருக்கிறாய் பிராமணனாய் இருந்து கொண்டு ஆட்டை கொள்கிறாய் என்றார் காகா சாஹிப் கீழ்ப்படிந்து கத்தியை கீழே வைத்துவிட்டு பாபாவிடம் கூறினார் அமிர்தத்தை யொத்த தங்கள் சொல் எங்களுக்கு சட்டமாகும் எங்களுக்கு வேறு எவ்வித சட்டமும் தெரியாது எப்போதும் தங்களையே நினைவு கூறுகிறோம் தங்கள் ரூபத்தை தியானிக்கிறோம் இரவும் பகலும் தங்களுக்கே கீழ்ப்படுகிறோம் கொள்வது சரியா தப்பா என்பது எங்களுக்கு தெரியாது அல்லது அதை நாங்கள் கருதுவதில்லை பொருட்களுக்கான காரணத்தை யாராயவோ விவாதிக்கவோ நாங்கள் விரும்புவதில்லை ஆனால் குருவின் கட்டளைகளுக்கு ஐயுரா பற்றுருதி பாட்டுடன் ஒழுங்கான பணிவணக்கப் பண்புடன் நடத்தலே எங்களது கடமையும் தர்மமும் ஆகும் என்றார் பின்னர் பாபா காகா சாகிபிடம் தாமே பலியிடுதலையும் வெட்டும் வேலையையும் செய்து விடுவதாக கூறினார் ஃபக்கீர்கள் அமரும் தஹியா என்னும் இடத்தில் ஆட்டை வெட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டது பின்னர் ஆடு அந்த இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகையில் வழியிலேயே இறந்து விழுந்தது ஹேமத் பந்த் அடியவர்களை பாகுபடுத்துவதுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் மூன்று விதமானவர்கள் இருப்பதாக கூறுகிறார் ஒன்று முதல் தரம் அல்லது சிறந்தவர்கள் இரண்டு இரண்டாம் தரம் அல்லது நடுவானவர்கள் மூன்று மூன்றாம் தரம் அல்லது சாதாரணமானவர்கள் முதல் தரமானவர்கள் குரு என்ன விரும்புகிறார் என்பதை ஊகித்தறிந்து அதை உடனே நிறைவேற்றி அவர்களிடமிருந்து உத்தரவு வரும் வரை காத்திராமல் அவர்களுக்கு சேவை செய்கிறார்கள் இரண்டாம் தரமானவர்கள் தங்களது குருவின் கட்டளையை அச்சர சுத்தமாக சிறிதும் தாமதமின்றி கீழ்ப்படுகிறார்கள் மூன்றாம் தரமானவர்களோ குருவின் கட்டளையை நிறைவேற்றுதலை ஒத்தி கொண்டும் ஒவ்வொரு படியிலும் தவறு செய்து கொண்டும் இருக்கிறார்கள் அறிவு கூர்மையை பின்னணியாக கொண்ட உறுதியான நம்பிக்கையை சீடர்கள் பெற்றிருக்க வேண்டும் பொறுமையும் இவர்களுடன் சேரும் ஆகில் ஆன்மீக லட்சியம் தொலைவில் இல்லை கட்டுப்பாடு அதாவது உள்மூச்சு வெளிமூச்சு அல்லது ஹட யோகம் அல்லது பிற கடின பயிற்சிகள் தேவையே இல்லை மேலே குறிப்பிடப்பட்ட குணாதிசயங்களை அடியவர்கள் பெறுவார்களே பெறுவார்களேயானால் இன்னும் அதிகமான செயல் திட்டங்களுக்கு அவர்கள் தயாராகின்றார்கள் பின்னர் குருமார்கள் தோன்றி ஆன்மீக பாதையின் முழு நிறைவுக்கு அவர்களை வழி நடத்துகிறார்கள் அடுத்த அத்தியாயத்தில் நாம் பாபாவின் விறுவிறுப்பான நகைச்சுவையையும் தமாஷையும் காண்போம் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்திரம் உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்திர தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் மூட்டும் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்